வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். siragadikka aasai serial மூலயமா muthu அவர்கள் tamil serial ரசிகர்களிடையே மிகப்பெரிய ஃபேன் பேஸை உருவாக்கியிருக்காரு. வெற்றி வசந்த் அவர்கள் தான் இப்போது தனக்கு திருமணம் நடக்க போகிறதாகவும், இந்த வாரம் திருமண நிச்சயதார்த்தம் நடக்க போகிறதாகவும், அதுவும் விஜய்டிவி சீரியல் நடிகை அவங்கள காதலிச்சிட்டு வரதாகவும் ஒரு ஹாப்பி நியூஸை இப்போது அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. வெற்றி வசந்த் அவர்கள் காதலிக்கிறது வேற யாரும் இல்லை, ponni சீரியலில் ponni கதாபாத்திரத்தில் நடிக்கிற வைஷ்ணவி அவங்கள தான். இதை தன்னோட சோசியல் மீடியாவில் அஃபீஷியலாக வெற்றி வசந்த் அவர்களே வெளியிட்டு, together forever, hi Insta family and friends, நாங்கள் ரெண்டு பேருமே காதலிக்கிறோம், இந்த வாரம் எங்களுக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடக்கவிருக்கு, உங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் ப்ரேயர்ஸும் எங்கள் ரெண்டு பேருக்குமே தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் வெற்றி வசந்த் வைஷ்ணவி இருவருமே காதலிச்சு இரண்டு மாதம் ஆயிருக்கும் போல், அதனால் எங்களோட இரண்டாவது மாத லவ் ஆனிவர்சரி அதுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி வெற்றி வசந்த் அவர்கள் இப்போது சொல்லியிருக்காரு. இதை பார்த்த பல பிரபலங்களுமே இப்போது தொடர்ந்து தங்களோட வாழ்த்துக்களை இந்த ஜோடிக்கு தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை வெற்றி வசந்த் வைஷ்ணவி ஜோடிக்கு இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.